இன்றைக்கி என்ன சமையல் வந்து இங்கே வந்து கூர்ண குழந்தைங்க செய்யப்பேன் பாருங்கள் எவ்வளோ சாஃப்ட்டாக ஜூஸ் எவ்வளோ கிருமியாக இருப்பாங்க அந்த குளக்கட்டை இந்த குளக்கட்டை எப்படி செஞ்சு நம்ம பார்க்கலாம் வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் ரெண்டு டம்ளர் பச்சரிசி மாவு எடுத்துக்கணும் நான் வீட்டில் அச்சி மாவு தான் பச்சரிசி மாவு எடுத்துக்கணும் ரெண்டு டம்ளம் பச்சரிசி மாவு எடுத்துக்கணும் அதுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி தேவைப்பட்டு நம்ம கொதிக்க வச்சுக்கலாம் தண்ணி கொச்சி வந்து நம்ம எடுத்து வச்சுக்கோ மாவு போட்டு நம்ம கழுவி நல்லா கட்டி இல்லாமல் கழுவி எடுத்துக்கலாம் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கல்கி கொடுத்துருவாங்க நல்லா மாவு நிலைக்கு கட்டி பார்த்துக்கு இப்போ இது அப்படியே பத் ஆறாவது பத்து நிமிஷம் ஆறாவது நம்ம ஆறு அஞ்சு நேரம் சூடாக்கு இப்போ பெசைய முடியாது நம்ம ஆறு மணி நல்லா சப்பாத்தி மாவு பெசினாலும் நம்ம பசி எடுத்துக்கலாம் இப்போ வாங்க நம்ம ஸ்டப்பிங் நம்ம ரெடி பண்ணிக்கலாம் வெள்ளம் இப்போ வந்து நம்ம இது வந்து துருவி எடுத்துக்கலாம் இந்த வந்து மண்ணில் கை கடந்து செஞ்சு பதினாலு நாள் துருவி மாதிரி எடுத்துக்கலாம் நம்ம வந்து பார்க்கலாம் காசு தேவை கிராம் எடுத்து நம்ம எடுத்துக்கலாம் வேர்க்கலை நல்லா வருந்து வந்துச்சு இப்போ வந்து எள்ளு எடுத்து வறுத்துக்கலாம் எள்ளு ஒரு இருபத்தஞ்சு கிராம் எள்ளு இது நல்லா வெடிக்கிறதும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம் எள்ளு மருந்து வந்துச்சு இப்போ ரெண்டு இது போட்டு மிக்சியில் போட நம்ம தூள் பண்ணி எடுத்துக்கலாம் சுருங்க வெள்ளத்தையோ போடணும் பார்த்துக்கல இப்போ பறைச்சு வச்சுக்கணும் பார்த்தீங்கன்னா எள்ளும் வீக்கலையும் அதையும் போட்டு நம்ம இதுல கலந்து கொடுக்கலாம் தேங்காயும் மிக்சி ஜார்ல துருவி வச்சுக்கலாம் அரை மணி தேங்காய் இதெல்லாம் ஒன்னா போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சு தண்ணி எல்லாம் அந்த வெள்ளத்துக்கு தண்ணியே போதும் இப்போ மாவு நல்லா ஆடி வந்துருச்சு இப்ப வந்து நம்ம உருளை பிடிச்சி ஆவில வேக வச்சிருச்சுக்கலாம் நம்ம கை வச்சு பார்த்தீங்கன்னா பூர் நல்லா உருண்டு உருண்டையை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம் நம்ம குழந்தை வந்து எந்த ஷேப் கிணோ அந்த ஷேப் நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம் அச்சிருந்தோம்னிங்க அது அச்சில போட அந்த போட்டு எடுத்துக்கலாம் நான் வந்து நீங்க கையில தாங்க செய்ய போறேன் நம்ம நீங்க செஞ்சு பாத்தீங்கன்னா கால் வெளியாச்சு அதனால உக்காந்துட்டேன் உக்காந்துட்டு இப்ப மீதி எடுத்துக்கலாம் இப்போ இட்லி பாத்தா நம்ம தண்ணி சுட வச்சுக்கலாம் இப்போ இட்லி பாத்தோம்னா வேக வச்சு எடுத்துக்க போறேன் இப்போ பிடிச்சி வச்சுக்க விடுனீங்கன்னா நம்ம இட்லி பாத்தம் நம்ம வேக வச்சுக்கலாம் இருபது நிமிஷம் வெந்து வந்தால் போதும் சூப்பராக இருக்குது அந்த கோழுக்கட்டை அவ்வளோ நாளாக கல்லுமே கதைலாம் சாஃப்ட்டாகவே இருக்கும் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க நான் சொன்ன அளவுகளே போட்டு ட்ரை பண்ணி பாருங்க நல்லா இருபது நிமிஷம் ஆயிடுச்சு கோழகட்டை நல்லா வெந்து விழுந்துக்கிறாங்க நல்லா சூப்பராக